நாங்கள் இன்னைக்கு புது இடத்துக்கு போகிறோம். எங்கே போகிறோம்? பக்கத்து காட்டுக்கு போகிறோம். எல்லாருமே போகிறோம். இன்னைக்கு வேலை கரையான் பிடிச்ச தட்டெல்லாமே உதறி ஒரு கட்டை அவுத்துட்டு உதறணுங்களாமாங்க. எவ்வளோ கஷ்டம். நான் கரையான் அதுக்குள்ளே எதுக்கு பிடிச்சதுன்னு தெரில. 10 நாளைக்கு மேலே ஆனால் பிடிச்சிருமாமா. அது ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தா எரு மருந்துக்கு போட்டிருந்துருக்கலாம். ஃபஸ்ட்டே சொல்ல. இன்னும் கொஞ்சம் நிற்கிது, தேவைப்படுறப்ப கட்டிக்கலாம், இல்லைன்னா அறுத்துக்கலாம். பக்கத்து காட்டில் தட்டே வரலின்னு சொன்னோம் இல்லைங்களா? அவங்க வந்து ஒரே ஒரு குச்சி, ரொம்ப சின்ன குச்சி, அதான் வந்துருந்துச்சு. இப்போ தான் புரிஞ்சிருக்குது எனக்கு உழவு ஓட்டினா என்ன பெனிஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து உரம் போட போகிறோம். உரம்னா உரம் இல்லை, என்ன போட போகிறோன்னா, அப்பாடா கம்பி சுற்றி. எனக்கு தெரிஞ்சு அந்த காலத்துலலாம் எங்கள் அப்பா நீல கவர் மட்டும் தான் எடுத்துகிட்டு போவார். ஏதாவது பூடு செடி பார்த்து கட்டிட்டு வந்துடுவார். இப்போது எல்லா பக்கமே பூடு இருக்கிறது இல்லைங்க. அப்போல்லாம் சைட் கார்டு இருந்துச்சு, அப்போ அப்படி, இப்போ இப்படி. அதனால் இப்போ எந்நேரம் சுற்றியும் கம்பி நான் தூக்கிட்டே தான் சுற்ற வேண்டியதாக இருக்குது. நான் பழனி போயிட்டு வந்தப்போ சாமி, நான் எப்போ விட்டுட்டு அவனாசி போனாலும் மாடு ஓடியா, நீ ஃபஸ்ட் ஃபஸ்ட் நீ தான் காலடி எடுத்துருக்கிற பக்கத்து காட்டில், உள்ளே போ உள்ளே போ, போக மாட்டேங்கிறாளே, போகிறா போகிறா, போயிட்டா போயிட்டா, அப்பா போயிட்டாப்பா, ஏம்மா எப்பா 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 வந்தாச்சு. எவ்வளோ பதறு எவ்வளோ பதறு, சாப்பிட்ருக்கு தலை முடியல, கயிறு மாட்டிக்கிச்சு. ஜாலியாக சாப்பிட வேண்டியதுதான். இந்த காடு ஃபுல்லாக நம்மளுக்கு தான் அப்படின்னு சொன்னால் நம்பக்கூடாது. தட்டு எடுக்க வரைக்கும் மற்றவங்க வரமாட்டாங்க. தட்டு எடுத்துட்டாங்கன்னா மற்றவங்க யார் வேணாலும் வருவாங்க. தலையில் முதல்ல இருக்கிறது எடுப்போம். அப்பாடா எடுத்தாச்சு. மேடம் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வந்துட்டாங்க. நான் அவங்க இடத்துக்கு கொண்டு கூட்டிகிட்டு வரணும். விட்டாச்சுன்னா ஓடிடுவான். ரோசம் மட்டும் சோறு வயிற்றுக்கு இது பத்துலேயும் தொட்டாவே கோவம் வந்துடும். காலையில் பாப்பாட்டு பேசிகிட்டு இருக்கிறேன், அம்மா அம்மா அப்படிங்கிறா. நான் கூப்பிட்டா நீ பேசாத, மாடு கூப்பிட்டா மட்டும் போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா ஜம்முன்னு வந்துருச்சு தட்டு. நீ இது எத்தனை நாளைக்கு தட்டில் பில்லு, நீ இது எத்தனை நாளைக்கு தாட்டுன்னு தாட்டில் தெரியல, பார்ப்போம். ஐயம்மா எம்மா எம்மா. என்னோட சந்தோஷத்தையும் அளவிடவே முடியாது, என்னோட சோகத்தையும் அளவிடவே முடியாது. எல்லாமே ஹைப்பர் தான். சந்தோஷப்பட்டாலும் யாரும் பார்க்க முடியாது, அந்தளவுக்கு சத்தமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு, பக்கத்து காட்டுக்கு வந்தாச்சு. இது நம்ம சின்ன குட்டி.
அது இன்னொருத்தவங்களுது. செவலையக்கா அங்கே நிற்கிறா. பக்கத்தில் அவங்க எல்லாருமே கட்டியிருக்காங்க. எங்கே கட்டியிருக்காங்கன்னா தெரிய மாட்டேங்குதே. ஒரே நிமிஷம் இருங்க பார்க்கலாம். இங்கே இருக்குது. ஆ தெரியுது தெரியுது தெரியுது, இந்தா தெரியுது. கேமராவில் ஆப்போசிட்டாக இருங்காட்டி எதுவும் தெரிய மாட்டேங்குது. இந்த நேரத்தில் இந்த இடத்துல இருக்குது மாடு. தெரியுதா உங்களுக்கு? போய் பார்க்கலாம் எப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ எத்தனை மாடு எப்படி மேயுதுன்னு மட்டும் பாருங்கள். இங்கே இவங்க ரெண்டு பேர் மேயிறாங்க. இங்கே நம்மால் பெரிய ஆள் நிற்கிறாங்க. இங்கே பிள்ளை பாருங்கள் எத்தனை இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் சீக்கிரம் காலியாயிரும். இந்த விதையத்தான் எடுத்துகிட்டு போய் நம்ம காட்டுக்குள்ள போடணும். இது என்னமோ பண்ணக்கீரையா அது என்னமோ சொல்கிறாங்க. அது இந்த அளவுக்கு இதில் என்ன இருக்குது, தலைங்கானம் உன்னைங்கானம் அதை தேடிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்க பிள்ளைலாம் அப்பா தட்டு அறுத்தவங்க பாருங்க என்னமா அறுத்துருக்குறாங்க. சாமி வந்ததே தட்டு எவ்வளோ உண்டு, அதுலேயும் இவ்வளோ இவ்வளோ பெருசு விட்டு அறுத்துருக்குறாங்க. அறிவாளிக்கு போல. அப்புறம் என்ன அங்கே மேயுது பாருங்க மாடு. நானும் போகிற பக்கத்தில் ஏகப்பட்ட வேலை கிடக்குதுங்க. என்ன வேலை கிடக்குதுன்னா தட்டு வந்து கரையான் பிடிச்ச தட்டெல்லாம் ஒரு கட்டை அவுத்து தட்டி விட்டு மறுபடி என்ன பண்ணணும், உதறி காய வைக்கணும். காய வச்சதுக்கப்புறம் அவனாசி சாயங்காலம் வந்து வந்து இது வந்து இதில் எத்தனை பேர் இந்த கொடி அறுத்தாங்க தெரியுமா? அநியாயம். ஒரு 8 பேரா 10 பேரா அறுத்துருப்பாங்க. நிஜமாக சொல்கிறேன். அங்கே என்ன உருவம், ஐயோ நான் யாரோ உட்காந்துருக்குறாங்கன்னு நினச்சேன். இது என்னமோ பேக் கேமராவே போக மாட்டேங்குது, என்னாச்சுன்னு தெரில. அங்கே நிஜமாலுமே அங்கே ஒரு கருப்பு புள்ளி மாதிரி தெரியுது தெரியுங்களா? கரெக்டாக அந்த இடத்துல கருப்பு புள்ளி. என் கையை வேறு நேராக நீட்ட முடியல. எங்கடா இங்கே இப்படி நீட்டுற கரெக்டாக வருது. அங்கே தெரியுது கருப்பு புள்ளி மாதிரி அந்த வேப்ப மரத்து பக்கத்தில். அது என்னடா மனுஷன் உட்காந்துருக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா இவளுக்குண்டு ஒரு கண்ணு குட்டிங்க. எனக்கு பார்க்கறக்கா மனுஷன் தலை மட்டும் தான் தெரியுதுன்னு நினச்சிட்டேன். அங்கே தெரியுது, நல்லா தெரியுது, இந்தா தெரியுது. சரி, இப்போ எல்லாமே நம்ம காடு நம்ம காடு நம்ம காடு. காட்டுக்காரன் கேட்டாங்கன்னா கல்லில் போடுவாங்க, வேறு ஏதாவது இது பண்ணுவாங்க. போ இன்னும் பக்கத்தில் ஒரு காடு அறுக்காமல் வச்சுருக்காங்க. இந்த காட்டில் ரொம்ப லேட்டாக தான் போட்டாங்க. தட்டு ஒரு இடுப்பளவு கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கும். ஆனால் மழை நல்லா செருக்க அடிச்சுது, ஜம்முன்னு பயிரும் வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்தா அங்கே ஒரு என்ன குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக தெரியுது தெரியுங்களா? இதெல்லாம் தான் ரொம்ப குட்டியாக, ஒரு இடுப்பளவுக்கு கூட வந்திருக்காது, அதை விட ரொம்ப கம்மி. நம்மளது ஹைட்டு வந்துச்சு, ஆனால் தட்டு அந்த அளவுக்கு வரல. இவங்களது தட்டு நல்லா வந்துடுச்சு, ஹைட்டு வரல. ரொம்ப லாஸ்ட்டில் தான் போட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு உழவு ஓட்டினாங்க, அந்த அப்போ செம்மையாக மழை பேஞ்சுது.
அப்புறம் அந்த மழைக்கு நான் ஈரத்தில் நனைஞ்சுது. மறுபடியும் இவங்க போட்டு அந்த அன்னைக்கு மழை வந்துச்சு. அதுக்கப்புறமும் சும்மா ஜம்முன்னு வந்துருச்சு. எல்லாமே பொறுக்கி எடுத்த மாதிரி போட்ட தட்டை எல்லாமே வந்துருச்சு. ஆனால் வளர்த்தி மட்டும் இல்லைங்க. எவ்வளோ எவ்வளோ உண்டு இருக்குது, இவ்வளோண்டு தான் தெரியுது பார்த்தாவே. ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, பயிர் சும்மா ஜம்முன்னு போட்டது எல்லாமே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளது மொத்தம் 3 டிராக்டர் ஆயிருக்கணுமாமாங்க. ஆனால் 3 டிராக்டர் ஆகலை. என்னாச்சு நம்மளது எல்லாமே மழையும் கொஞ்சம் சரி, மழை இந்த மழை வந்து இந்த அளவுக்கு தட்டானதே பரவாயில்ல. ஒன்றுமே இல்லாமல் போயிருந்தால் என்னத்த ஆயிருக்கும், ஒன்றுமே ஆயிருக்கு பண்ண முடியாது. இதுவே ரொம்ப சந்தோஷம்னு நினச்சிட்டு போக வேண்டியதான். போர் ரொம்ப சிறுசாக தெரியுதுங்க. இந்த இடத்துல உழவே ஓட்டலையா இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருக்குது. கால் வச்சாங்க கூட கால் உள்ளே போயிடணும் மாட்டேங்குது மனுஷன், அந்த மாதிரி இருக்குது புதரா. அப்புறம் என்ன எல்லாமே அப்படி அப்படியே அங்கங்கே கிடக்கு. அங்கெல்லாம் மாடு மேயுது. அங்கே ஒரு மாடு, அங்கே ஒரு புழு கூட்டு கண்ணுக்குட்டி அங்கே நிற்கிது, அங்கே ஒன்று நிற்கிது. இன்னும் ஏன்னா அதை மட்டும் அறுக்காமல் வச்சுருக்காங்க. அது இனி யாருதுன்னு தெரியல. அப்புறம் என்ன நம்ம ராஜாஸ் எல்லாம் மேய்ஞ்சிட்ருக்காங்க. நம்ம ராஜாஸ் இவ்வளோதான் தட்டே. இதை மட்டும் ஏதோ கொடி போட்டிருந்தாங்க. கொடி அறுத்து ரொம்ப நாளாச்சு. அது எல்லாமே அப்படி இருக்குது. இதெல்லாம் கழிச்சு வச்சிருவாங்களா இல்லை சந்தோஷமாக பிரியாணி கிடச்சிருச்சுன்னு சாப்பிடுவாங்களான்னு தெரியல. இவ ரொம்ப குஷியாக திரியிறா. ஏன்னா இவளுக்கு தான் கட்டுப்படி ஆகிறது இல்லையே. நான் சின்ன வயசில் நினச்சிப்பேன் எங்கள் அப்பாவை தப்பா என்னன்னு நினச்சிப்பேன்னு இப்போ சொல்கிறேன் கேளுங்க. அப்பா தட்டு போட சொல்லுவார் மாட்டுக்கு. தட்டு போட சொன்னார்னா பெரிய மாட்டுக்கு மட்டும் நிறையாவும் சின்ன மாட்டுக்கு இவ்வளோண்டு போட சொல்லுவார். ஏப்பா அப்படின்னு கேட்டதுன்னா கேட்டது இல்லையா, அதனால நான் தெரியல, எனக்கு பாவமாக தோணும். ஆனால் இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா அதே வேலையத்தை நானும் பண்ணுறேன். எல்லாமே அவனுக்கு வந்தால் தான் தெரியும். அந்த வயசில் அப்பா வந்து கண்ணுக்குட்டிக்கு என்னமே போட மாட்டேங்கிறாருன்னு நினப்பேன். ஆனால் இப்போ தான் தெரியுது நாமளே அதே வேலையை மட்டும்தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. பாருங்க எவ்வளோ முடைன்னு சாப்பிட்றக்கு இவளுக்கு. வெறுக்கு வெறுக்குன்னு கடிச்சு சாப்பிட்டா பரவாயில்லைங்க. வேறுங்க அப்படியே சும்மா அவ்வளோதான், அப்படியே நடந்து போயாச்சு, வேலை முடிஞ்சுது. அப்படியே வாயே வலிக்கும் போல். எப்பா எப்படி தான் இவளை வச்சு நான் சமாளிப்பேன்னு எனக்கும் தெரியல. நயமாக மட்டும்தான் வேணும் மேடம்க்கு. இவருக்கா பாருங்க அப்படி இல்லை. இங்கே பாருங்க பறக்கு பறக்குன்னு மேயறா. எல்லாம் பக்கத்துல இங்கே எத்திக்குமா எத்திக்குமா என்ன பண்ணுன்னு தெரில. பாருங்க சும்மா படக்கு படக்கு படக்குன்னு. சாப்பிட்றி சாப்பிட்றீன்னு சொல்லக்குட்டி சாப்பிடு. கொஞ்சம் சுற்றி விட்டு போயிடுறாங்க. இது போயிட்டீங்கன்னா சண்டை கட்டிக்குவீங்க ரெண்டு பேரும். இது பார்க்கறதுக்கு தாங்க இத்து சோடு இருக்குது. அந்த பெரிய மாட்டு கூட சண்டைக்கு போகுதுங்க, சும்மா சொல்லக்கூடாது. ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கிட்டாளுங்கன்னா வம்பா போயிடும். தூர தூரமாக தான் இருக்குன்னு நினச்சேன், கொஞ்சம் பக்கமாயிர மாட்டேங்குது. கயிறு ரொம்ப நீளமாக இருக்குது இவளுக்கு மேடம்க்கு.
அவங்க மேடம் காலையில் நேரமே வந்துட்டாங்களா, சுற்றி வர மேய்ஞ்சிட்டாங்க, ஜம்முன்னு நின்றுருக்குறாங்க. ஏண்டி ஏண்டி மேய்டி, போடி போடி போடி, என் செல்லம் போ போ. இன்னைக்கு பிரியாணி தான் உனக்கு வேட்டையோ வேட்டை, தங்க பிள்ளைக்கும் வேட்டை, உனக்கும் வேட்டை. அப்பாடா சாப்பிடு சாப்பிடு, நான் போகிறேன். பாருங்க எத்தனை கூட்டம் கூட்டமாக போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அது பாப்பாக்களை பாருங்க, 1 2 3 4 5 6 7, 7 பாப்பா போகிறாங்க. 1 2 3 4 5 6 7 8, ஒரு 10 பெருசு, 7 குட்டி பாப்பா. ஜாலியாக போகிறாங்க பாருங்க. இவ எத்தனை பேர் ஒரு இடத்துக்கு போனாங்கன்னா வேலையை முடிச்சுட்டு தான் வருவாங்க. சோளம் கீது போட்டால் நான் கொஞ்சம் ஒரு செரவுக்கு சோளம் தான் போட்டுடலான்ட்டு இருக்கிறேன், அறுத்து அறுத்து போடுறக்கு. இவங்களை வச்சுட்டு சமாளிக்க முடியுமா அப்படின்னு தெரில. கண்டிப்பாக முடியாது. கொஞ்சம் காவல் காத்து தான் வேலையை முடிக்கணும். அவங்களுக்கு தெரியாமல் இருக்கணும். தெரியாமல் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இதுக்கு மரவில் அந்த நேருக்கு இது போட்டோம்னா பிரச்சனை இருக்காது. இந்த இடத்துலலாம் போட்டோம்னா சோழி சுத்தம் பண்ணிட்டு மறு வேலை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க எல்லாமே இந்த அத்தனையும் கரையந்து ஓடிச்சு. இந்த சாமி இங்கே இதெல்லாம் அவுத்துட்டாச்சு. சாயங்காலமாக அதெல்லாம் அவுத்து விட்டுட்டு அங்கே ஒரு கொஞ்சம் கிடக்குது, இங்கே கொஞ்சம் கிடக்குது. இதெல்லாம் அவுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு போகணும். இப்படியெல்லாம் நான் எத்தனை கஷ்டப்பட்டு சாமி இதெல்லாம் பார்த்தா மனுஷனுக்கு கடுப்பாகுதுங்க. தட்டெல்லாம் எடுத்து உதறி விட்டு வரைக்கும் ஆப்பு கண்டு போச்சு. மணி 10 போச்சு. இன்னும் சாணி வலிக்கலை. சமையல் ரூமெல்லாம் அப்படி இருக்கும், பார்த்தாவே நெஞ்சத்தை வாக்கலாம்னு. எல்லாம் நீ உள்ளே போயிட்டு சாப்பிட்டேன்னா அப்புறம் வேலை முடிஞ்சுச்சு. அதனால் சாணிலாம் வலிச்சு கொட்டிட்டு அதுக்கப்புறமா தான் போகணும். கோழி குஞ்சு வேறு குயா குயாங்குது, அதுக்கு தண்ணி வைக்கணும். அவ அப்பா கட்டுறதும் கூட ஈஸியாக கட்டிடலாம் மாட்டேங்குது. அதை அவுத்துட்டு களைச்சி அப்பா பழனி பாத யாத்திரை போனது ஒரு தப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஒரு 40-50 கத்தையாட்டம் அப்படி ஆயிடுச்சுங்க. சரி என்ன பண்ணுறது, அதாவது மிச்சம் மீன் வாக்க வேண்டியதுதான். எல்லா குச்சிலையுமே ஏறல. எத்தனைனா ஒரு 2 குச்சியில் மட்டும் நல்லாவே ஏறிடுச்சு. ஒரு குச்சிலையும் பயங்கரமாக மேலே வரைக்கும் போயிடுச்சு. சரி பரவாயில்ல, அது சாப்பிட்டது போக நம்மளுக்கு மிச்சம். கீரி காக்கா பருந்து இதெல்லாம் சாப்பிட்டது போக கோழி எப்படி நம்மளுக்கு மிச்சமாகுதோ அதே மாதிரி கரையான் மழை இதெல்லாம் தப்பிச்சது போக மிச்சம். தட்டு வந்து இன்னும் 2 டிராக்டர் ஆயிருக்கணுமாமாங்க. எனக்கு அதுதான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப கொஞ்சோண்டாக தெரியுது. தொட்டு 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 பார்த்துட்டே இருக்கணும். நிறையா இருந்துச்சுன்னா எடுத்து எடுத்து போடலாம். எனக்கு வக்கிப்பில் போர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நிஜமாலுமே மொட்டாட்டு இருக்குது. எல்லாம் பேலோடு இருந்ததுங்க. அதை என்னால் எடுக்கவே முடியறதில்ல. என்ன பண்ணுறதுன்னா மழை ஈரத்தில் வந்து எங்கேயாவது உருவு வந்தோம்னா நம்ம பயந்துட்டு தான் வருவோம். அந்த இடத்துக்குன்னு பார்த்தா அப்போதைக்கு புதரா இருக்கும். அப்புறம் பார்த்தா அவுக்கவே முடியாது, இழுக்கவும் முடியாது. நான் இழுக்கிற இழுப்பு இப்படி தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இவ்வளோ தான் வரும் வைக்கிப்பில்லு. அதனால் நேற்று கையோட கையாக எல்லாத்தையும் அறுத்து அந்த நூலெல்லாம் எல்லாமே உதறி நல்லா போட்டாச்சு. வைக்கிப்பில் பார்த்தா போகிற பார்த்தாவே இன்னும் சித்த பார்க்கலாம்னு இருக்குது. அவ்வளோ அழகாக தெரியுது. அப்புறம் என்ன, பசிக்குது வேற. காற்று சூப்பராக வருது, தண்ணி தவிக்குது. இதெல்லாம் யார் நீங்களா குடிக்க வேணாம்னு சொன்னீங்க. போகலாம், சாணி வலிச்சு கொட்டிட்டு போயிடலாம். அப்புறம் என்ன, மாடெல்லாம் கட்டிக்குது. சீக்கிரம் போயிடணுங்க. 12 மணிக்குள்ளே, 12 மணிக்கு முன்னாடியே போயிடணும். இல்லைன்னா சூளை காற்று வருது. அது கருப்பராயன் அங்கே இருக்கிறாரு, அந்த இதுவா இல்லை மறுபடியும் என்னவான்னு தெரியாது. அதனால சீக்கிரம் டக்குன்னு பிடிச்சிட்டு வந்துடணும். அதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு கருத்து சொல்லுங்களேன். இந்த சூளை காற்று இத்தனை நாள் வராமல் இருந்துச்சு. இப்போது அந்த ஒரு 5 நாளைக்கு முன்னாடி ஒருக்கா வந்துருந்தது, பயங்கரமாக வந்துருந்தது. மணி 12:30 மணி. ஏன்டா இந்நேரத்தில் போனோம்னு ஆகிப்போச்சு. அதனால தான் சொல்லுவாங்களாட்டுக்குது, பெரிய பிள்ளையானா 12 மணிக்கு மேலே அங்கே போகக்கூடாது, 12 மணிக்கு மேலே இங்கே வரக்கூடாது. 12லேருந்து 3, அது என்ன கணக்குன்னு தெரில. அந்த மாதிரி எனக்கே ஒரே பயங்கரமாக பயந்துட்டேன்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் என்ன, போகலாம். கண்கொள்ளா காட்சிங்க சாமி. இந்த மாதிரி வயிறு இருந்ததே இல்லை. சும்மா நிறைஞ்ச வயிறா ஜம்முன்னு மேய்ஞ்சிட்டு நிற்கிறாங்க. அவளும் சரி அவளும் சரி, அவ அங்கே நிற்கிறா பாருங்க. இப்படி மேய்ஞ்சா பரவாயில்ல, அந்த மாதிரி மேயருக்கு தான் நம்மளுக்கு. எனக்கே பார்க்க பார்க்க இன்னும் சித்த பார்க்கலாமான்னு இருக்குது இவளை. அவ்வளோ கணு கணு கணுன்னு ஆயிட்டாங்க மேடம். இந்த மாதிரி சாப்பிட்டு இப்படியே இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவளும் அப்படிதான் ஆசைப்படுவா. வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. பார்ப்போம், ஏதோ ஒன்று பண்ணுவோம். இது என்னங்க மறுபடியும் இன்னும் ஒரு வாரத்துக்கு தான் அந்த பில்லு தாட்டும். மறுபடியும் அதுக்கப்புறம் பழைய குருடி கதவை தொரடிங்கிற மாதிரி தான் இருக்கும் நிஜமாலுமே. அப்புறம் எல்லாரும் ஆடு ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க. அப்புறம் என்ன சொல்ல, ஒன்றும் சொல்ல முடியாது. இன்னும் அந்த தட்டு எடுக்க வரைக்கும் தான் வெயிட் பண்ணுவாங்க. அந்த தட்டு எடுத்தாச்சுன்னா சுத்தம். எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. எலும்பே தெரில, இல்லைன்னா எலும்பு தெரியும். பரவாயில்ல. எப்படிதான் இவனால் மட்டும் இப்படி முடியுதோ? பக்கத்தில் போய் தட்டு குச்சியில் மேய்ஞ்சிட்டு இருக்கா. ஒரு இது அறிவே மண்டையில் மூளை இல்லாமல் பார்த்தாங்கன்னா கம்முட்டு இருப்பாங்களா, கல்லில் போடுவாங்க. இவ்வளோ நாள் பாதுகாத்து வச்சிருந்து விடாமல் மேடம் கம்பி பிடுங்கிட்டாங்க. எப்படி பிடுங்குனாங்கன்னு தான் தெரியல. அசால்ட்டாக அடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்போ நம்ம எங்கேயாவது மேயுதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், ரணகளமாயிரும். எனக்கு பிடிக்காது. ஐயோ நீ யார் என்ன சொல்லுவாங்களோ, எத்தனை தின்றுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. வாருங்க, இதாவது வயிற்றுல இடம் இருக்கா? ஆ? எந்த அளவுக்கு இருந்துட்டு திருட்டு பயவுல திருட்டு வேலை செய்கிறா. திருட்டு புள்ள புள்ள திருட்டு பயவுலையில் புள்ளையோட புள்ள திருட்டு புள்ள. மசால் பிள்ளை அறுத்துட்டு வரணும். நீயா நானால பாட்டு 90s கிட்ஸும் 2K கிட்ஸும் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. அதை வாயை திறந்து பார்த்துட்டு அப்படியே உக்காந்தாச்சு. அப்புறம் என்னங்க, இப்படியே போகுது. பார்ப்போம். இன்னும் அவங்க ரெண்டு தவுத்துட்டு வரல. மணி இப்போ தான் 5 ஆச்சு. சரி, நான் கொஞ்சம் நேரம் ஆகட்டும்னு நினச்சி அதுக்குள்ளே கூப்பிட்டாங்க, தட்டு இல்லை மேயுது மாடு வாங்கன்னு சொல்லிட்டு. மேடம் இனி தண்ணிக்கு அவசரமாக போவாங்க. ஏன்னா நான் தண்ணி பிடிச்சி வச்சுட்டு போகல. உளுந்துருவடி அங்கே போனேன்னா. சரி பார்ப்போம்.